இன்று தமிழில் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ முஸ்லீம்களுடைய அடக்கம் செய்கிறத பற்றி இலங்கையில் முஸ்லீம்கள் 350க்கு 380 பேருக்குள்ள இன்றைக்கு இந்த அரசாங்கம் பற்ற வச்சிருக்கிறாங்க. இதுக்கு போராட்டத்தை நாங்கள் அண்டையிலேருந்து செஞ்சு கொண்டு வந்து மெதமுலனைக்கு போனாங்க எங்களோட ஆச்சார்மார் கொஞ்சம் பேர், ஒன்றும் செய்ய கிடைக்கல. அதுக்கப்புறம் எங்களோட பிஸ்னஸ் கம்யூனிட்டி வேறையாக போனாங்க, ஒன்றும் செய்ய கிடைக்கல. இந்த போட்டுக்காரன் ஜூனியர்மார் கொஞ்சம் போனாங்க, ஒன்றும் செய்ய கிடைக்கல. அதுக்கப்புறம் யூஎன் ஹியூமன் ரைட்ஸ்க்கு இப்போ வந்திருக்குது, ஒரு மோஷனாகவே வந்திருக்கு, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனரே போட்டிருக்கியா. அதுக்கப்புறம் 20க்கு ஜனாதிபதியை ஹிட்லர் ஆக்கணும்னு சொல்லி 7 பேர் போனானு ஓட் பண்ணுறதுக்கு. 20க்கு ஓட் பண்ண போனவன் என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னால், நீங்கள் முதல் கெசட் பண்ணுங்க, நான் ஓட் பண்ணுறேன். 20 வந்து இன்றைய கொண்டு வந்து நாளைக்கு ஓட்டு எடுக்கல, நேரத்தோடய தெரிந்தானே 20 வருவது. அப்போ உங்களோட பேச்சுவார்த்தை பண்ணே தானே, உங்களோட தலைவரும் முஸ்லீம் காங்கிரஸ் தலைவரும் பேர் டிரான் அலஸ்ட வீட்டில் மீட் பண்ணார் தானே கோட்டாபே, அவருக்கு சென்னை அனுப்பிவிட சொல்லி தானே ஓட் பண்ண, அவரும் அனுப்பினார் தானே. அவர் எப்படி தான் இப்படி டபுள் கேம் அடிக்கிறாருன்றது தான் எங்களுக்கு முஸ்லீம்களுக்கு பிரச்சனையாக இருக்கு. எனக்கு கேட்டால் தலைவர்மார்ன்னு சொன்னால் கேம் அடிக்கிறவங்க எல்லாம் தலைவர் இல்லை. இவர் நினைச்சு கொண்டிருக்கிறேன் நான் புத்திசாலி, நான் ரணில் விக்ரமசிங்கமாய் நான் தலைவத்துவத்தில் இருந்து கொண்டே இருப்பேன், சாக மூட்டு நான் தான் தலைவர், என்னைய தள்ளுறது ஒத்தனுக்கு மேலே நினைச்சு கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் அவருடைய அந்த ஐக்கமானுக்குள்ள இவ்வளோ மடையர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறார்ன்றது தான் எங்களுக்கு ஆக பேர். ஏன் அவருடைய மந்திரிமார் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு சொல்றாங்க, எங்களோட தலைவர் தான் எங்களுக்கு போக சொன்னார், ஓட் பண்ண சொன்னார், அதனால தான் நாங்கள் கண்டிஷன் போடலேன். ஆனால் அன்று அந்த 7 பேரும் பேர் கண்டிஷன் வச்சிருந்தாங்கடா, நாளைக்கு இவரை ஹிட்லர் ஆக்குறதுக்கு ஓட் பண்றோம், ஆனா எங்களோட கெசட்டை பண்ணுங்கன்னு சொல்லி தான் அன்றைக்கு நடந்திருக்கு. ஆனா இவங்க அதை இல்லை பார்த்தாங்க, இவங்க பார்த்தாங்க 12.5 ஏக்கர் கள்ள காணி இஞ்சி புத்தளத்தில் பிடிச்சி கொண்டு அந்த காணி ஒத்த எடுக்கணும்டான், ஒத்தன் வந்து அவங்க பெட்ரோல் கொண்டு ஒத்த இருக்கிறான், ஆஃபீஸ் நசீராமன் அவன் தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணான். அவனுக்கு தான் எல்லாரையும் தெரியும், அவன் தான் இந்த எல்லா அரசாங்கத்தோடையும் வியாபாரம் பண்ண ஒரு ஆள். சரிங்களா? அவன் எங்கேருந்து வந்தான் எப்படி வந்தான்றது நாங்கள் நேரத்தோட சொல்லிக்கோம். இந்த தேர்தலுக்கு முதலே அவன் அனௌன்ஸ் பண்ணான், இந்த தேர்தல் முடிஞ்ச சிறுகு நான் கோட்டாபே மைந்தையும் போய் காணுவேன். அந்த காண்றேன்னு சொன்ன அதே வீடியோ நாங்கள் நேரத்தோடய போட்டோம். இப்பயுமே உங்களுக்கு பார்க்கலாம், நாங்கள் அந்த எலெக்ஷன் காலத்தை தேர்தல் காலத்தில் போட்ட வீடியோவில் இருக்கி இவனுக்கு ஓட் பண்ணாங்க. ஆனால் ஒரு இடத்துல போய் 4000 ஓட்டை சல்லியை கொடுத்து வாங்கினான். அந்த லூத்தாட கம்பெனியை லூட் பண்ணி விட்டான். இந்த மாதிரி அநியாயம் செஞ்சு கொண்டு போகிற ஒருத்தன் தான் இந்த 7 பேரையும் கொண்டு போய் டீலை போட்டு இன்றைக்கு முஸ்லீம்களை இந்த குழியில் இறக்கி விட்டான்றதை சொல்லிக்கொண்டு இப்போ ரெண்டு மூணு தரக்கா காஞ்ச காணி பார்க்க சொன்னாரு, அங்கே காணி பார்க்க சொன்னாரு, இங்கே காணி பார்க்க, நாங்கள் பேசிட்டு வந்தோம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன சிறுக்கு நாங்கள் பேசிட்டு வந்தீங்க, சுப்ரீம் கோர்ட்டால் ஆர்டர் தருவாங்கன்னு எல்லாம் சொல்லி கொண்டிருந்தாங்க. ஆனால் இந்த தரக்கா வாயை திறக்கக்கூடாது.
இந்த 7 பேர் வாயை திறந்தீங்க பள்ளி ஒன்றுக்கு வர கிடைக்காது, மறந்துடவானம். என்ன சொன்னா நீங்கள் செஞ்ச அநியாயம் யாரும் மறக்க மாட்டான். போட்டுக்காரனோடு முஸ்லீம்கள் சொல்றோம், நினைச்சியும் பார்க்க வேணாம் நீங்களும். எனக்கு நீங்களும் செஞ்ச பாவம் தான் கூட. அவ்வளோ பாவத்தை செஞ்சு போட்டு இன்னமும் நீங்க எங்களுக்கு அடிக்கிறீங்க, ஆள் போட்டு ஒரு ஒரு SMS அனுப்புறீங்க எங்களுக்கு. இதெல்லாம் எங்களுக்கு நோவாது. எனக்கு நாங்கள் இதுலெல்லாம் எங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து எங்களோட தொடர்பு அல்லாவோட, நாங்கள் அது அங்கே தான் பயப்படுறோம். நீங்கள் அல்லாவை பயப்படாமல் நீங்கள் ஒவ்வொரு வேலை செஞ்சு கொண்டு போறீங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அல்லாட தண்டனை வந்து சேரும்ன்றதை நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ளணும். பள்ளிகளுக்கு பேசுகிறாங்க நீங்கள் எல்லாரும். எனக்கு ஏன்னா நீங்களும் எல்லாரும் என்ன செய்கிறீங்க என்ன செஞ்சீங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ UN human rights கமிஷனால ஒரு மோஷனை ரெசல்யூஷனை கொண்டு வந்து யூஎன்ல போட்ட போகிறோம். அதே நேரத்தில் அதை பற்றி எல்லா ஊரும் பேச போகல. கனடா விசேஷமாக கனடா எடுத்து இந்த சப்ஜெக்ட் எல்லாம் பேசிக்கொண்டு நல்ல ஒரு லெவலுக்கு வந்ததோடு அந்த நல்ல நேரத்தை பார்த்து இம்ரான் கான் வராரு ஸ்ரீலங்காவுக்கு. அவருடைய ஊருக்கும் இந்த ஊருக்கும் மிக அவரும் டிப்ளமசியா ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோட பேசுறாரு, ஜனாதிபதியோட பிரதமர். நாங்க செய்வோம் எப்படின்னு சொன்னா முஸ்லிம்களை பாராளுமன்ற உறுப்பினர்களை மீட் பண்ண ஏலா இவங்களால இம்ரான் கான் லைஃபுக்கு த்ரெட்டிக்குன்னு செஞ்ச அரசாங்கம் அவங்கள மீட் பண்ண விடாத அரசாங்கம் கடைசியில் என்ன செஞ்சாங்க? நாங்க ட்வீட் பண்ணோம் இம்ரான் கானுக்கு எப்படின்னு சொன்னா, இந்த நாட்டுக்கு உங்களோட ஊர் தலைவர்மார் ஜியாவுல் ஹக், நவாஸ் ஷெரீப், பெனாசிர் பூட்டோ இந்த 3 பேரும் வந்துட்டு போனாங்க. முஸ்லிம் சிவில் சொசைட்டியை முஸ்லிம் லீடர்ஸ் மாற மீட் பண்ணினாங்க. நிச்சயமாக நீங்க மீட் பண்ணணும், இல்லாட்டி it's shame on you நாங்க சொன்னோம். அந்த ட்வீட் ரா 1 மணிக்கு நான் அணிஞ்சேன். வெள்ளனா எங்களுக்கு அப்ரூவல் கிடைக்குது, எங்களோட 15 பேரை இன்வைட் பண்றாங்க, 11 பேர் போறாங்க. அந்த 11 பேர் பேச இம்ரான் கான் சொல்றாரு, ஒன்றும் பேச வானம், நான் எல்லாம் பேசியிருக்கிறேன், அது நடக்கும்னு சொல்ற நேரத்தில் அந்த மீட்டிங்க்கு அரசாங்கத்தால் அனுப்பி விட்டாங்க அலி சப்ரியை. அவர் அந்த மீட்டிங் முடிகிற நேரத்தில் வந்து என்ட்ரு ஆகிறார் உள்ளுக்கு. என்னன்னு கேட்கிறார் இம்ரான் கான், இல்லை பிரதம மந்திரி அனுப்பினாரு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண சொல்லி பெரியல் ரைட்ஸ் கொடுக்கப்படும்னு சொல்லி. இப்போ பெரியல் ரைட் கொடுத்தாச்சு, கெசட் பண்ணியாச்சு, பெரியல் ஓ கிரிமேஷன் கொடுத்தாச்சு. ஆனா இப்போ எப்படி அந்த கிரைட்டீரியா எப்படி செய்கிறேன், எப்படி பிஹெச்ஐ வாரு, எப்படி ஹாஸ்பிட்டல் கொண்டு போற, எப்படி பொடியை கொண்டு போற, இதுதான் ஜெனிஃபர் பெர்ரா கமிட்டியில் ரெக்கமெண்டேஷன் அப்படி இருக்கு. ஜெனிஃபர் பெர்ராட கமிட்டி ரிப்போர்ட் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணா வேலை முடிஞ்சு. இப்போ இந்த ஜெனிஃபர் பெர்ராட ரிப்போர்ட் எப்போ வந்துச்சு? டிசம்பர் 20ஆம் தேதி. அரசாங்கம் என்ன சொல்லிச்சு? ஜெனிஃபர் பெர்ரா கமிட்டி நாங்க போடல, பவித்ரா சின்ஹா அப்படி ஒரு கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணல. சுதாசினியோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு தான் அவங்க பேசினாங்க, அவங்களுக்கு நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணல. அவக்கே தெரியும் அவரோட செக்ரட்டரி என்ன செய்கிறேன்னு. அவரோட செக்ரட்டரி கொடுத்த அப்பாயின்மெண்ட்டை தான் அவ சுதார்ஷினியை போட்டு அடிச்சா. அதுல கடைசியில் ஜெனிஃபர் பெர்ரா ரிப்போர்ட்டை கொடுச்சிருக்கு. நாங்கள் ஜெனிஃபர் ரிப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் இப்போ ஜெனிஃபர் ரிப்போர்ட் கிடைச்சிட்டு இப்போ ஜெனிஃபர் ரிப்போர்ட் நல்லம். சன்ன பெரேரா கமிட்டிக்கு என்ன ஆயிடுச்சு? 8 பேர் ரிசைன் பண்ணி போய்த்தாங்க நேரத்தோடு.
இந்த மாதிரி நிலைமையோடு வரப்போகுதுன்னு சன்ன பேரோட கமிட்டில இருந்து 8 பேர் ரிசைன் பண்ணா. 18 பேர்ல 8 பேர் தாங்க. இப்ப மெத்திகா பெத்திகா பேத்தா அவன் பேத்தா ரிசைன் பண்ணி. அப்போ 9 பேர் உள்ள கமிட்டி. இப்போ இந்த கமிட்டி ரிப்போர்ட் எடுக்க போறீங்களா, சன்ன பெரேரா கமிட்டி ரிப்போர்ட் எடுக்க போறீங்களா, இல்லாட்டி ஜெனிஃபர் பெரேரா கமிட்டி? ஜெனிஃபர் பெரேரா மட்டும்தான் சொன்னா virus will not stay in water, virus will not mix with water சொன்ன ஒரே ஆள் ஜெனிஃபர் பெரேரா கமிட்டி. அதே மாதிரி மலிக் பீரிஸ், அதே ப்ரொஃபசர் மலிக் பீரிஸ், அதே மாதிரி Pabha Palihawadana, Abeysinghe, professor Tissa Vitharana, WHO, Amnesty International, Human Rights Sri Lanka, Human Rights International எல்லாரும் செல்ற நேரம் இந்த அரசாங்கம் செல்ஜி நத்திங். ஆனா சேமசிங்க சென்ன கதையை மட்டும் நீங்க கேளுங்க. சேமசிங்க என்ன பேசுறாரு, அவர் தர்ஜனை பண்றாரு. நாங்க வந்து இதை திரும்ப
දීලා තියෙනවා. මේක සමස්ත රටේම ජනතාව වෙනුවෙන් ගන්න තීන්දුව. ඒ හින්දා මේ අවසර ලබා දීම වගේම යම් තත්ත්වයක් පිළිබඳව නැවත විශේෂඥ කමිටුව විසින් අදහසක් ලබා දුන්නොත් ඒ අවසරය අවලංගු කරන්නත් අපි පසුබට වෙන්නේ නෑ. ඒ හින්දා කිසිම කෙනෙකුට මේ රජයට බලපෑම් කරලා රජය ගන්න තීන්දුව විශේෂඥ කමිටුව විසින් ලබා දෙන තීන්දුව වෙනස් කිරීමේ හැකියාවක් නෑ.
இப்ப இப்படி பேசுற சேமசிங்க செவலேன் மாதிரி பேசுறான். இந்த சேமசிங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த சேமசிங்க இந்த இங்கட லன்சா எல்லாம் பேசினாங்க தானே. අදානි සමාගමට අනිවාර්යෙන් අපි දෙනවා. කිසිම කෙනෙක් විරුද්ධ වුණොත් හරි අපි දෙනවා. ජනාධිපතින් சொல்றாரு அவருடைய டேபிள்ல வச்சு அதானிக்கு தான் நான் கொடுப்பேன்டு. கொடுத்துட்டீங்களா? கொடுத்து என்ன நடந்துச்சு? கேன்சல் பண்ண வந்துச்சு. அப்ப செவலக்காக தானே இது. இந்த மாதிரி இது வந்து என்ன யூஎன் ரெசல்யூஷன் வந்த பிறகு, யூஎன் ரெசல்யூஷன் வந்த பிறகு இவங்க நல்ல நேரத்துக்கு இம்ரான் கான் வாராரு. அவரும் அந்த இது ரெண்டையும் வச்சு தான் இந்த ப்ரெஷருக்கு இவங்க எக்ரி பண்றாங்க. භූමි දාන කරන්න පුළුවන්. அப்ப இப்ப ஜெனிஃபர் பெரேரா கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்து 20ஆம் தேதி டிசம்பர். இது இன்றைக்கு வந்து என்ன மாசம் முடிஞ்சு, பிப்ரவரி முடிஞ்சிக்கு, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 2 மாசமா ஒன்றும் செய்யல. பிரதம மந்திரி சொல்றாரு இதை கொடுக்கணும்னு சொல்லி பார்லிமெண்ட்ல சொல்றாரு. அதை கணக்கெடுக்காம கோகிலா சொல்றா இது பார்லிமெண்ட்ல இது மொண்டசோரி, மொண்டசோரி இல்லாம இன்ன சொல்றேன். அந்த மாதிரி ஒரு கேவலத்துக்கு ஒரு பிரதம மந்திரி போயிட்டாரு. எஸ்எல்பிபி லீடர் மஹிந்த ராஜபக்ச பேசுறாரு. இன்றைக்கு என்ன நிலைமைன்னு பாருங்க. 10 பேர் 10 கட்சி உள்ள அரசாங்கம் போட்டுவேல அந்த 10 பேர் போய் வேறையா மீட் பண்றாங்க. விமல் வீரவன்ச சொல்றான் இந்த தலைமைத்துவம் சரி வராது, இவர் வயசு இவருக்கு ஒண்ணும் செய்யலாம், கோட்டாபய ராஜபக்சே பாருங்க விமல் வீரவன்ச சொல்றாரு. அதை கூட கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளோ ஹேண்டில் பண்ணிக்கொள்ள இயலாத ஒரு அரசாங்கம். உதயரேகம்மா பிள்ளை சொல்றான், நான் குர்ஆனை வாசிச்சேன் 12 தரக்கா, 12 தரக்கா ஒரு இடத்துலயுமே நான் பார்த்த இடத்துல குர்ஆன்ல பூமி தானே. விமல் வீரவன்ச சொல்றாரு பூமி தானே. இவனுக்கு எல்லாம் பைத்தியம் பிடிச்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இவனுக்கெல்லாம் அந்த அதுதான் HM Chandrasena parliament complex வெளியே வந்து சொல்றாரு, இது අන්තවාදී පිරිසක් විසින් කරපු දෙයක්.
මමත් මේකට විරුද්ධයි. අනිවාර්යයෙන්ම භූමි දානය කරන්න දෙන්න ඕනේ ඉඩකඩ சொல்லி HM Chandrasena சொல்றாரு. அப்ப எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசினார்கள், சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர், எத்தனை தமிழ் பார்லிமெண்டேரியன், சுமேந்திரன் கேஸ் பேசினே மட்டுமில்லை, சுமேந்திரன் பேசினார் பார்லிமெண்ட்ல, சாணக்கியன் பேசினார் பார்லிமெண்ட்ல, கஜேந்திரன் பொன்னம்பலம் பேசினார் பார்லிமெண்ட்ல, அத்தனை பேருக்கும் இது இந்த ரெசல்யூஷனை மூவ் பண்ணி ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணி எம்பசிஸுக்கு, எம்பசிடர்ஸ்மாருக்கு, எல்லா இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் எங்களுடைய நன்றியை, முஸ்லிம்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கொண்டு பிரஷரில் தான் எங்களுக்கு இந்த அடக்கம் செய்ய கிடைச்சுன்றதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு உள்ள மீட்டிங்கு போகிறோம், நாங்கள் மற்ற ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை வைப்போம். நன்றி.